ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் வந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஒரு திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அது என்ன திட்டம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற வந்து மர சாமானுங்க, மெத்தை, சோபா, அதுக்கப்புறம் ஏதாவது உடைங்க, அந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம். இன்ஃபார்ம் பண்ணால் அவங்களே வந்து நம்மக்கிட்ட வந்து வாரந்தோறும் சனிக்கிழமை வந்து நம்மக்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிட்டு போய் ஞாயிற்றுக்கிழமை வந்து கொடுங்கையூரில் அறிவியல் முறைப்படி எரி எரிவூட்டி அதை வந்து அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடைமுறை வந்திருக்கு. இதுவரை கிட்டத்தட்ட பதினோரு வாரம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது நீங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இது வந்து நீங்கள் என்ன பண்ணால் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம சென்னைங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒன் நைன் ஒன் த்ரீ என்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா nine four four five zero six one nine one three என் என்ன என்ற நம்பருக்கு நம்பருக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணலாம். அவங்க வழக்கம் போல் சனிக்கிழமை நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா சனிக்கிழமை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க எந்த நல்ல பாதுகாப்பான முறையில் கொடுங்கையூரில் வச்சு எரி விட்டுறாங்க. இப்படி ஒரு திட்டம் இருக்குது, இப்போ நடைமுறையில் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கோங்க, தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.